Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். பாவேந்தர், முழு விவரம்.
வணக்கம் அபிராமி. வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால உள்ள மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகியிருக்கு. இதனால அடுத்த இரண்டு நாட்கள்ல மேற்கு வடமேற்கு திசையில தெற்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு ஆந்திரா, தெற்கு சத்தீஸ்கர் நோக்கி நகரக்கூடுவது என்பதனால அந்த பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க இந்திய வானிலை ஆய்வு மையம். அது மட்டும் இல்லாம சென்னை, அதாவது தமிழ்நாடு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா செப்டம்பர் பன்னிரெண்டு, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்கள்ல தமிழ்நாட்டுல சில மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டு இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னா இன்று விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, புதுச்சேரிக்கு ஆகிய பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள்ல செப்டம்பர் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதி தேதிகள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. தற்போது தென்மேற்கு பருவக்காற்று முடிவு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்து வடமேற்கு வடகிழக்கு பருவ என்பது தொடங்க இருக்கிறது. இதனால தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அதே போல் தமிழ் உள் மாவட்டங்களுக்கும் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.